வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த யோகா இருக்கு இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க ஆல்ரெடி ஜென்மசனி நடந்துட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சுமாரான டைம் தான் போயிட்டு இருக்கு. இப்போ பதினொன்றாம் இடத்துல இருந்த மூணு கிரகமாகிய செவ்வாய், சுக்கிரன், புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார். சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து மாத மிடில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ராசிக்குள்ளேயே வந்து சனியோட சேர்றார். இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் ரெண்டாவது பகுதி பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடு என்று சொல்லப்படுகிற மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம் வந்து சனியோட சேர்ந்து பாதிக்கிறது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலியில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், பார்ட்னர்ஷிப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா அந்த சூரியன் என்று சொல்லப்படுகிற பங்குதாரர்கள், மனைவி கணவர் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து சனியோட சேர போகிறது பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு மேலே. ஸோ வியாபாரத்தில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, இல்லத்தரசிகள், கணவன்மார்கள்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பும், எடுத்தமா கவுத்தமான்னு பேசுறக்கூடிய விஷயத்துக்குள்ள போகாம கொஞ்சம் பொறுமையை காக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் உண்டு. மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். என்னதான் அவர் வந்து ஒரு நட்பான ஒரு ராசிக்கு தான் வந்தாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கிறது வந்து கொஞ்சம் என்ன எண்ணத்திலும் கான்சென்ட்ரேஷன்லையும் கொஞ்சம் தொய்வு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் எஃபோர்ட் நிறையா போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு. அதே சமயத்தில் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து செவ்வாயம் பன்னெண்டாம் இடத்துல வந்து உச்சம் பெறுகிறது. பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புகள் பன்னெண்டு வந்து உச்சம் பெறுறது ஒரு விரயத்தையும் ஒரு மாதிரி லாங் டிஸ்டன்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன்களும் மற்ற விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் விரயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. கொஞ்சம் தொழில் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஆல்ரெடி ஜென்மசனி போயிட்டு இருக்குது. இப்போ கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாகிற மாதிரியும், குடுக்கல் வாங்கல்ல வந்து கொஞ்சம் நினச்ச மாதிரி நேரத்தில் வராமல் கொஞ்சம் எல்லாம் இழுபறியாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. பிப்ரவரி மாதம் வந்து பொறுமை காக்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு.
கொஞ்சம் அன்லஸ் வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் நல்ல தசா புத்திகள் போ போகும் பட்சத்தில் மற்ற இந்த பலன்கள் வந்து கொஞ்சம் நல்லாவே பலிக்கும். ஸோ கும்பராசிக்காரர்கள் வந்து வயசு வித்தியாசம் பாராமல் பொறுமையாக இருந்து விரயங்களை கட்டுப்படுத்தி பேசும் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து வம்பு வழக்குக்குள் போகாமல் மிகவும் கவனமாக இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம நம்மளோட சைடில் நியாயங்கள் இருந்தாலும், நீங்கள் சொல்றது கரெக்டான விஷயமா இருந்தாலும், இது சொல்லக்கூடிய செயல்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இல்லை. அதுதான் பெரிய ஒரு கொடியமான விஷயம். நீங்கள் சொல்றது கரெக்டாக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. எதிர்ம நம்ம சொல்றதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் நடக்கக்கூடிய விஷயமாகவும், நாம தான் ஏதோ தப்பாக சொல்கிற மாதிரியும் தப்பாக செய்கிற மாதிரியும் நமக்கு காட்டக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இப்போ வந்து கும்பராசிக்காரர்களுக்கு பொறுமையை காத்து அடுத்த வரக்கூடிய மாதத்தில் செய்து கொள்ளலாம்ங்கிற ஒரு பொறுமையாகவும், இதே மாதத்தில் எல்லாமே செய்து முடிக்கணுங்கிற ஒரு இருக்கு இறுக்கமான ஒரு க ஒரு மனநிலையில இருந்தீங்கன்னா சில விஷயங்கள் சாதகம் இல்லாமல் நடந்து மனசையும் எல்லா உள்ளத்தையும் வருடுற மாதிரி சில சம்பவங்கள் நடந்துடும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. சந்திராஷ்டம நாட்களாக கும்பராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நாட்கள் வருகிறது. அந்த நாட்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்களாகவும், முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் தூர பிரயாணம் போகாமல் இருக்கக்கூடிய ஒரு நாட்களாகவும் இருக்கிறது.
பிறக்கிற குழந்தை வந்து இவங்களே நேரம் குறிச்சு ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கான்செப்ட் அது ரொம்ப வருஷமாவே வந்துருச்சு, ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே வந்துருச்சு.
ஆமா சார். இப்ப கூட அயோத்தி ராமர் கோயில் டேட்ல குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தவங்களும் இருக்காங்க.
இல்ல இல்ல அந்த மாதிரி எடுக்கிறாங்க. என்கிட்டயும் கேட்டிருக்காங்க அந்த மாதிரி பல பேர். ஆக்சுவலா அந்த மாதிரி செய்யக்கூடாது, அது வந்து ஒரு தவறு. இப்போ என்கிட்ட அந்த மாதிரி யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா, இல்லம்மா ஜோதிட பிரகாரம் அதை செய்யக்கூடாது, பிறப்பை நாம தீர்மானிக்க கூடாது, ஆஹ் ஸோ நான் வந்து அதை பாக்குறது இல்லைன்னு சொல்லிட்டு நான் அதை மறுத்ததும் உண்டு, இன்னும் மறுத்துக்கிட்டு இருக்கேன், அது வேற விஷயம். ஆனா அவங்க என்ன நினைச்சிடுறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட திதியிலையோ டேட்லயோ ஒரு குறிப்பிட்ட கட்ட அமைப்புலையோ நம்ம வந்து ஸ்பெஷலா அந்த குழந்தைய பிறக்க வச்சோம்னா அதோட லைஃப் வந்து கெட்டதா ஆகக்கூடிய அந்த குழந்தையோட லைஃப் நல்லதா மாறிடும்னு நினைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா அந்த குழந்தையோட பேட்டர்ன் மாறவே போறது கிடையாது. அது ஏன் நான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தொழிலை நீங்க செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க டாக்டரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், பேங்க் மேனேஜரா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம். உங்க கணவர் ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு பேருமே ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட ப்ரொஃபஷன்ல இருக்கிறீங்க. அப்போ அந்த ப்ரொஃபஷனுக்குன்னு ஒரு கர்மா இருக்கும் இல்லையா, அந்த கர்மா குழந்தையோட ஜாதகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம், ம். ம், ம்.
அந்த குறிப்பிட்ட பாவ காம்பினேஷன், அந்த குறிப்பிட்ட கிரக காம்பினேஷன்ல தான் நீங்க என்ன டைம் குழந்தை பிறக்கணும்னு சூஸ் பண்ணாலும் அந்த டேட்டோ அந்த டைமும் மாறவே மாறாது. ஸோ அந்த பிறப்பை உங்களால மாற்றவே முடியாது. அதாவது அந்த கர்மாவனுடைய பேட்டர்ன் உங்களால மாற்றவே முடியாது. எதை உங்களால வந்து ஏற்றி இறக்க முடியும்னா நல்லது கெட்டதை உங்களால தீர்மானிச்சுக்க முடியும்.
அப்போ இந்த மாதிரி பண்றதுல பலனே இல்லாத ஒரு விஷயமா சார் இது?
நியாயமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க சிசரியன் போறதோ சுகப்பிரசவம் போறதோ அது அவங்களுடைய தீர்மானம்.
ம்.
என்ன என்ன ஸ்டேஜ்ல பண்ணிக்கலாம்னா, வலி வந்து இயற்கையாவே வலி வந்து அதுக்கப்புறமா எய்தர் சுகப்பிரசவமோ இல்ல அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க சிசேரியனோ போய்க்கலாம்.
ம், ம்.
ஏன்னா இயற்கையா வலி வருதுன்னா என்ன அர்த்தம்? குழந்தை வெளி வருவதற்கு தயாராக இருக்கின்றதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப அந்த குழந்தை எந்த டைம்ல வெளியே வர்றதுக்கு தயாரா இருக்குதோ அந்த டைம்ல தான் நீங்க நீங்க அதுக்கான வேலையை பார்க்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடியே நீங்க அதுக்கான வேலையை பாக்குறீங்க அப்படின்னா நீங்க இன்னும் கர்மாவை வீரியப்படுத்துறீங்கன்னு தான் அர்த்தம். அதனால வந்து கர்மானுடைய பேட்டர்ன் மாற போறதே கிடையாது.
இப்போ ஜோதிடர்கள் அப்படின்னாலே ஆன்மீகம் அந்த மாதிரியெல்லாம் பண்றாங்க. ஆன்மீகத்து உள்ள போனாலே அவங்க வந்து பேய், ஆத்மா, பிசாசுன்னு நிறைய விஷயங்களை வச்சு நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே,
உங்க பார்வைக்கு பேய், ஆன்மா இதெல்லாம் இருக்கா? அதை பத்தி உங்களுக்கு கரு- உங்களோட கருத்து சார்.
இல்ல இந்த இந்த நீங்க இப்படி கேட்கறதுனால நான் சொல்றேன், ஜோதிடத்துக்குள்ள வந்து எல்லா இப்போ அது வந்து எத்தனை பேருக்கு அதை பத்தின தகவல் தெரியுதுன்னு தெரியல. மருத்துவம், ஜோதிடம், சினிமா, இந்த இது எல்லாத்துலயுமே கலையும் இருக்கு, அறிவியலும் இருக்கு. இன்னைக்கு நீங்க பாக்குற எல்லா துறையுமே ரெண்டே ரெண்டு பரிமாணம் தான், ஒத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா சார்.
ஒன்னு கலை, இன்னொன்னு அறிவியல்.
இன்னொன்னு அறிவியல்.
ஓகேங்களா? அறிவியல்ன்றது என்ன? எல்லாருக்கும் அது டிஃபால்ட். ஒரு ஒரு கம்பெனி வந்து ஒரு மெஷினை தயாரிக்குது, ஒரு வாஷிங் மிஷினை தயாரிக்குது, ஒரு ஒரு வெஹிக்கிளை தயாரிக்குதுன்னா நூறு வெஹிக்கிள் தயாரிச்சாலும் அது நூறு வெஹிக்கிள் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து அறிவியல். கலைன்றது அப்படி கிடையாது. நீங்க உங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, எனக்கும் அதே கலையை சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஒரு கிரியேட்டிவா இருக்கும்.
ஆனா நான் வந்து அந்த கலையை பயன்படுத்துற விதம் வேற மாதிரி இருக்கும், நீங்க அதை பயன்படுத்துற ஸ்டைல் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ கலைன்றது தனித்துவமானது. ஓகேங்களா? ஆனா இந்த கலை அறிவியல் இது ரெண்டுத்துக்குள்ளேயுமே கலையில அறிவியலும் இருக்கு, அறிவியல்ல கலையும் இருக்குது. இது ரெண்டுமே பிரிக்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
இப்ப நீங்க சொல்லுங்க, மருத்துவம், ஜோதிடம், சினிமா, இலக்கியம், ஓவியம், அப்புறம் விளையாட்டு, இது எல்லாமே எதுல வருது? கலையில வருது, அறிவியல்ல வருது.
கலையில வரும்.
அது ஸ்போர்ட்ஸ்னால கூட அது எப்படி எப்படினாலும் வச்சுக்கலாம்.
அதை தாண்டி இப்ப புதுசா சேர்ந்திருக்க ஒரு விஷயம் வர்த்தகம் சார். கலை, அறிவியல் தாண்டி வர்த்தகம் சேர்ந்துருச்சு.
வர்த்தகம் சேர்ந்திருக்கு. சரி, வர்த்தகத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கலை சார்ந்த வர்த்தகம் இருக்கும், இல்ல அறிவியல் சார்ந்த வர்த்தகம், இது எல்லாமே அப்படித்தானே.
அறிவியல் சார்ந்த வர்த்தகம்.
நான் என்ன கேட்கணும்னா, இதுக்குள்ள அரசியல் எங்க வந்துச்சு? இப்ப என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த எல்லா கலையிலுமே இந்த எல்லா துறையிலுமே ரெண்டு குரூப் உள்ள நுழையிறாங்க. ஜோதிடத்துக்குள்ள ரெண்டு குரூப் இருக்கிறாங்கம்மா. சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. என்னன்னா, திராவிட ஜோதிடர்கள் இருக்கிறாங்க, ஆரிய ஜோதிடர்கள் இருக்கிறாங்க,
சார், திராவிடம்னாலே கடவுள் இல்லைன்னு கடவுள் மறுக்கிறவங்க.
இருக்காங்க ஜோதிடத்துக்குள்ள இருக்கிறாங்க.